வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. அர்ஜுனா எம்பியிடம் பல கோடி ரூபாய் பணம் உள்ளது, விரைவில் கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு, இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. மானிப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் காணியொன்றில் இருந்து வெடிபொருட்கள் மீட்பு. முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் வெட்டு காயங்களுடன் இளைஞன் மீட்பு, மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றம். ஒழுக்கமற்ற பாலின நடத்தைகளை நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டோம், ஜனாதிபதி அன்ற பௌத்த மத குருமார்களுக்கு சத்தியம். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலருடன் ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் முக்கிய சந்திப்பு. அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் சட்டவிரோதமாக சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் தீவிரம். புதிய சட்டம் விரைவில் பாயும். பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு SLS அங்கீகாரம் கட்டாயம், வருகின்றது புதிய சட்டம். ஹட்டனின் பாடசாலையை சுற்றி வரும் நரிகள் அச்சத்துடன் கல்வி பயிலும் ஆசிரியர்கள், மாணவர்கள். மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்திற்கு பின்னால் முன்னாள் அரசியல்வாதிகள் உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும், இந்த காற்றாலைகளை அமைத்தவர்கள், காற்றாலைகளை திறப்பு விழா நடத்தியவர்கள், காற்றாலைக்கு பின்னால் ஓடியவர்கள், அவர்கள் அந்த காற்றாலை கம்பெனிகள் மூலமாக கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டவர்கள், ஒரு சில காவாலித்தனமான முன்னைய அரசியல்வாதிகள் இந்த போராட்டத்தின் பின்னால் இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், மக்களுடைய பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், மன்னாருடைய பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், மன்னார் இந்த பிரச்சனையின் காரணமாக மன்னார் மூழ்குமாக இருந்தால், அதை பற்றி வேதனை அடைகின்ற, அதை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது எங்களை தவிர. அதனால் இந்த காற்றாலை சம்பந்தமான பிரச்சனைக்கு உரியவர்களோடு உரிய மக்களோடு பேசி கூடி சீக்கிரத்தில் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம்.
மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் கோவில் வீதியில் உள்ள காணியொன்றிலிருந்து வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காணியொன்றை பயன்படுத்தலின் போதே மேற்படி வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது குறித்த தகவல் காணி உரிமையாளரால் மானிப்பாய் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை அடுத்து விசேட அதிரடி படையினர் தொடர்புடைய காணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டு பிற்பகல் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிடம் 15 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் கருத்துக்கு அர்ச்சுனா ராமநாதன் முகநூல் நேரலையில் பதிலடி கொடுத்துள்ளார்.
இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கியிருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் எமது இலங்கையில் இருக்க நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி.
ஸோ இது இல்லாத ஒன்று ஒரு கடற்கரையில் மணல் பார்க்க போயிட்டு போய் வீடியோ போடுது எனக்கு. இவர்கிட்ட 15 கோடி காசு இருக்கு. அடே 86 18 0 30 உறுதியில் பார்த்து கொண்டு ஒருத்தன் கூட உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில சொல்ல மாட்டீங்க, இவ்வளோ காசு இருக்குன்னு சொல்ல மாட்டீங்க. எல்லாரும் அப்படித்தானே? ஏன் இந்திய வெளியாளுக்கு சொல்லணும்னு சொல்றேன்? நான் சொல்றேன், ஏன்னா நான் ஒரு பொதுமகனா மாறிட்டேன், மக்களுடைய பிரதிநிதியா மாறினேன். அது 86 18 0 32 95 வி 66 லட்சம் பிஓசியில் இருக்கு. இந்த சொல்லி சொல்லி சொல்லியே பிஓசி மேனேஜர் இப்போ இந்த கோல் ஆன்சர் பண்றேன். ஏன் அண்ணன் என்று கேட்க, டேய் எந்த வேலையும் இல்லாம போப்பதுறாப்பா மாறி மாறி கோல் பண்றாங்க. உண்மையாவே 66 லட்சம் தான் லோன்ல இருக்கா இல்ல சும்மா சொல்றானா லோன் பார்த்து சொல்லணும். அந்த ஆள் கடைசியா கோலே ஆன்சர் பண்றேன் சாவச்சேரி பிஓசி மேனேஜர். ரெண்டாவது பீப்புள்ஸ் பேங்க்ல 50 லட்சம் ரூபா திருப்பியும் ஒரு லோன் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வீடு ஒன்றை யாழ்ப்பாணத்துல கட்டணும். இது நானடாப்பா இந்த காசுல நான் உள்ள.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் இளைஞர் ஒருவர் மீட்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். முத்தையன்கட்டு முத்து விநாயகர்புரம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞனே இவ்வாறு வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஒழுக்கமற்ற ஓர்பாலின நடத்தையை ஊக்குவிப்பது அரச கொள்கையோ அல்லது சுற்றுலாத்துறையின் அடிப்படை கொள்கையோ அல்ல என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். அஸ்கிரிய பீடத்தின் துணைத் தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வணக்கத்துக்குரிய நாரம்பனாவே ஆனந்த தேரருக்கு ஸ்ரீசன்னஸ் பத்திரத்தை வழங்கும் அரசு விழாவில் நேற்று பிற்பகல் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் கடற்படை பெண் சிப்பாயை பாலியல் துன்புறுத்தல் செய்த குற்றச்சாட்டில் கடற்படை சிப்பாய் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புங்குடுதீவு கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை சிப்பாய் ஒருவர் அங்கு பணியாற்றிய கடற்படை பெண் சிப்பாய் ஒருவருக்கு கடந்த மாதம் 25ஆம் திகதி இவ்வாறு துன்புறுத்தல் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடற்படையின் வைத்தியசாலையில் கடற்படை பெண் சிப்பாய்க்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேரையேரிக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கும் இடையில் விமான சேவை இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரையேரியை விமான தளமாக கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் கொழும்பிற்கும் இடையில் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய சேவையின் தொடக்க பயணமாக ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் செனஸ்கா 208 விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு கொழும்பு சினமன் லேக்சைடு இறங்கு தளத்தை சென்றடைந்துள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்பு மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்திருந்தனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற துணைப்பொருளேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளால் சட்டவிரோதமாக குவிக்கப்பட்ட சொகுசு விடுதி மற்றும் வீடுகள் பறிமுதல் செய்யும் புதிய சட்டத்தின் கீழ் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டம் மூலம் அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இந்த சட்டத்தின்படி சொத்துக்களின் உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்கள் தொடர்பான சட்டபூர்வமான மூலங்களை நிரூபிக்க வேண்டும். இல்லையென்றால் தண்டனை விதிக்கப்படாமலேயே சொத்துக்களை இழக்க நேரிடும் என லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மொனராகலை வெள்ளவாய வீதியில் 288வது மைக்கேல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதாக தனமல்வில போலீசார் தெரிவித்துள்ளனர். தனமல்வில பகுதியிலிருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த மரத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தனமல்வில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர் தம்புள்ளை பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு SLS சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஹட்டன் ஹைலேண்ட்ஸ் ஆரம்ப பாடசாலை விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் நரிகள் கூட்டம் தொடர்ந்து நடமாடுவதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அச்சமடைந்துள்ளனர். விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் அமைந்துள்ள இலுக் வனப்பகுதியில் இருந்து வெளிவரும் நரிகள் காலையில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் வந்து உளையிடுவதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். பாடசாலையில் சுற்றித் திரியும் நரிகளை பிடித்து வேறு பொருத்தமான இடத்தில் கொண்டு சென்று விடுவிக்குமாறு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.